இதில் சீட்ஸ் தான் வந்து சப்ஜா சீட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இது வந்து நம்ம கொஞ்சம் காஞ்சதும் நம்ம தண்ணியில் போட்டு நைட்லாம் நம்ம ஊற வச்சுட்டு காலையில் எடுத்து குடிச்சோன்னா ஹீட் பாடிலாம் வரும். அப்புறம் நித்திய கல்யாணி பாருங்கள். நித்திய கல்யாணம் நம்ம மாடி தோட்டத்தில் வந்து ஒரு ரெண்டு கலர் இருக்கும், ரோஸ் கலர் ஒன்று, ஒயிட் கலர் ஒன்று. இது வந்து சுகருக்கு ரொம்ப நல்லது. இது வந்து நம்ம காலையில் காலையில் ஒரு பத்து பூவும் ஒரு அஞ்சு இலையும் போட்டு நம்ம தண்ணியில் கொதிக்க வச்சு குடிக்கலாம். கேன்சர் வர்றதையும் தடுக்கும், கேன்சரை தடுக்கும். நம்மளுக்கு சுகரையும் கொஞ்சம் சுகரையும் நல்லாவே சுகர் வரையும் கம்மி கம்மி பண்ணும். ட்ரை பண்ணுங்கள். மாடி தோட்டத்தில் வந்து மாதுளம்பழம் நிறைய காய்ச்சிட்ருக்கு. அணில் வந்து ஒன்று கூட விடாது, எல்லாத்தையும் சாப்பிட்ரும். அதனால நான் இப்போ வந்து வலை போட ஆரம்பிச்சு வலை போட்டிருக்கேன். சீடி கட்டி விட்டுருக்கேன், அப்புறம் வலை போட்டிருக்கேன். பிரண்டையும் பாருங்கள், உருட்டு பிரண்டை இருக்குது, சாதா பிரண்டை இருக்குது. செம்பருத்தி நிறைய பூத்துருக்கு, பறிக்கவே இல்லை. இது வந்து காலையில் நம்ம டீ போட்டு குடிக்கலாம். நல்ல இருதய இருதயத்துக்கும் நல்லது, ஹார்ட் ஹார்ட் ப்ராப்ளம் எல்லாத்துக்குமே நல்லது, ஸ்கின்னுக்குமே ரொம்ப நல்லது, ஷைனிங்காக இருக்கும் ஸ்கின்லாம் உங்களுக்கு. மாயன் கீரை பார்த்திங்கன்னா மேலே வரைக்கும் போயிடுச்சு, ஃபுல்லாக கட் பண்ணி விடணும். மாயன் கீரையுமே ந பல வகை கீரையோடு நம்ம சேர்த்து பொரியல் பண்ணும்போது நல்லாயிருக்கும். முக்கியமாக இந்த மணத்தக்காளி கீரையோடு சேர்த்து பொரியல் பண்ணும்போது நல்லாயிருக்கு. ட்ரை பண்ணுங்கள். சீக்கிரமாக நம்ம சேனலில் போடுறேன் மாயன் கீரை பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு, டேஸ்டியாக எப்படி பண்ணுறதுன்னு போடுறேன். நம்ம சேனல் வந்து குக்கிங்ஸ் குக்கிங் வீடியோ இருக்கு பாருங்கள். உங்களுக்கு கார்டனிங் பிடிக்கும்னா gardening tips நிறையா நம்ம சேனலில் வந்துட்டுருக்கு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக பார்க்குறவங்க லைக் பண்ணிவிடுங்க.
இந்த துலுக்க சாமந்தி வந்து கொஞ்சம் நாளையிலே இது ஆகிடும். இது வந்து இது கட்டிங்ஸ் வந்து நம்ம இதை உடச்சிட்டு இதை ஒரு கட்டிங்ஸ் எடுத்து வச்சோம்னா கூட சூப்பராக வரும். இதை அப்படியே நம்ம கட் பண்ணிவிட்டு இது ஒரு கட்டிங்ஸ் விட்டு நம்ம எடுத்து வச்சுக்கலாம், சூப்பராக வரும். அதே உடஞ்சிருக்கு பாருங்க. இந்த மாதிரி எடுத்து ஒரு பாட்டில் அப்படி வச்சு சொருகி வச்சிடலாம். இந்த சைடில் இருக்கிறதெல்லாம் எடுத்துடலாம். சரியா? இது வந்து நம்ம சீட்ஸ்லேருந்து எடுத்துக்கலாம். இதெல்லாம் வந்து காஞ்ச பூவெல்லாம் வந்து நம்ம இதில் ஸ்டோர் பண்ணி வச்சோம்னா இது சீட்ஸாகவும் யூஸ் பண்ணலாம். கட்டிங்ஸில் வைக்கிறதுமே நம்ம சமர்ப்பிக்க பை வந்துடும்.